கிறிஸ்துவுக்குள் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுகிற இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் அப்போஸ்தலர் நடபடிகள் ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாம் வசனத்திலிருந்து நாற்பத்தி ஏழாம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். மேலும் நீ பார்த்த மாதிரியின்படியே சாட்சியின் கூடாரத்தை உண்டு பண்ணுவாயாக என்று மோசேயுடனே பேசினவர் கட்டளையிட்ட பிரகாரமாக அந்த கூடாரம் வனாந்திரத்திலே நம்முடைய பிதாக்களோடு இருந்தது. மேலும் யோசுவா உடனே கூட நம்முடைய பிதாக்கள் அதை பெற்றுக்கொண்டு தேவன் அவர்களுக்கு முன்பாக துரத்திவிட்ட புறஜாதிகளுடைய தேசத்தை அவர்கள் கட்டி கொள்கையில் அதை அந்த தேசத்திலே கொண்டு வந்து தாவீதின் நாள் வரைக்கும் வைத்திருந்தார்கள். இவன் தேவனிடத்தில் தயவு பெற்றபடியினால் யாக்கோபின் தேவனுக்கு ஒரு வாசஸ்தலத்தை தான் கட்ட வேண்டும் என்று விண்ணப்பம் பண்ணினான். சாலமோனோ அவருக்கு ஆலயத்தை கட்டினான். எனக்கு கிறிஸ்துக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் நம்ம ஸ்தேவான் அந்த ஆலோசனை சங்கத்துக்கு, யூதருடைய தன்னை எதிர்த்த அந்த தலைவருடைய ஆலோசனை சங்கத்திற்கு முன்பாக அவர் பேசிக்கொண்டிருந்த காரியத்தை நாம இங்கு தியானிக்கிறோம். பாருங்க, அவருக்குள்ளாக இருந்த அதிகாரம், அதிகாரமான வார்த்தைகள், தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய வழி நடத்துதல் முற்றிலுமாய் அங்கு சூழ்ந்திருந்தது. ஒவ்வொரு முற்பிதாக்களை குறித்து அவர் பேசிக்கொண்டு வரும்போது இங்கு மோசே கட்டின அந்த ஆசரிப்பு கூடத்தை குறித்து அவர் இங்கு பேசுகிறதை நம்ம பார்க்கிறோம். கர்த்தருடைய பிரசன்னம் அந்த ஆண்டவரால் கட்டளை பெற்று கட்டப்பட்ட அந்த ஆசரிப்பு கூடாரத்துல தங்கி இருந்தது. அந்த அந்த ஆசரிப்பு கூடாரம் என்பது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஈஸியா அதை என்ன பண்ண தகர்த்தி கொண்டு போய்விடலாம். இப்போ இதுல இருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? ஆண்டவர் எப்பொழுதுமே அவருடைய பிள்ளைகள் எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் அவர்களோடு கூட வாசம் பண்ணுகிற தேவனாக அவர் இருக்கிறார். அப்போ தேவன் அந்த ஆசரிப்பு கூடாரத்தை அவரு எப்படி சொன்னாரோ அவருடைய பேட்டர்ன், அவருடைய திட்டத்தின்படி கட்டுகிறதற்கு அப்போ மோசே கிட்ட ஆண்டவர் சொன்னார். அதே மோசே ஃபாலோ பண்ணி செய்தார். இப்போ இதுல இருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? தேவன் நம்முடைய டேர்ம்ஸ் அல்ல, நம்முடைய திட்டங்கள் அல்ல. தேவன் நம்மோடு கூட வாசம் செய்ய வேண்டும் என்றால் அவருடைய திட்டத்துக்கும் அவருடைய பிரசன்னத்துக்கும் நம்மை நாம் அர்ப்பணிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்போ இந்த இந்த ஆசரிப்பு கூடாரமானது இஸ்ரவேல் இஸ்ரவேல் அஹ் இஸ்ரவேலிலிருந்து அங்கு வந்து அங்க எங்கெல்லாம் ஜனங்கள் போனாங்களோ அங்கெல்லாம் கொண்டு போகப்பட்டது. ஆண்டவர் ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் அவர் வாசம் பண்ணுகிற தேவன் அல்ல என்பதை நம்ம இங்கு கற்றுக்கொள்ளுகிறோம். ஒரே இடத்துல ஒரு ஆலயத்தை கட்டி வச்சுட்டு இங்கதான் தேவன் இருக்கிறார் இல்ல, அவருடைய பிரசன்னம் நம்ம பரிசுத்த ஆவியானவர் மூலமாக எங்கெல்லாம் எங்கெல்லாம் நம்ம கடந்து செல்லுகிறோமோ நம்மோடு கூட வருகிற பிரசன்னம் உன்னதமான பிரசன்னம். அவருடைய பிரசன்னத்தை நாம நம்முடைய வாழ்க்கையில எங்க போனாலும் நம்ம உணர்கிறோமா என்பதை இந்த நாளில நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அடுத்தது பாருங்க, நாற்பத்தி ஆறாம் வசனத்துல தாவீது தேவனுக்கு ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று அவர் விரும்பினார். தாவீது தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று இங்கு நாம வேத வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். அந்த தேவனுக்கு அந்த இருதயத்துக்கு பிரியமா இருந்த அந்த தாவீது தேவனுக்கென்று ஒரு ஒரு பெர்மனண்டான ஒரு இடத்தை, தேவனுடைய பிரசன்னம் வாசமா இருக்கிற ஒரு ஸ்தலத்தை கட்ட வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் தேவன் ஆம், தாவீதுக்கு அவர் ஞாபகப்படுத்தினது என்ன அப்படின்னா, அவர் அவருக்கு அவர் தங்கி இருக்கிற ஒரு வீடு அவருக்கு தேவையில்லை என்பதை அங்கு தாவீதோடு கூட பேசுகிறத பார்க்கிறோம். ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். இதுல இருந்து நம்ம நம்ம ஒன்றை கவனிக்கணும். நம்ம கையால் கட்டப்படுகிற தே இடத்துல தேவ பிரசன்னம் அங்க மட்டும்தான் இருக்கும்னு இல்லை. நாம உண்மையான ஆராதனை என்பது நம்மை பொறுத்தது. நாம் தான் தேவனுடைய ஆலயம். நாம தான் நாம உண்மையாக நம்மை அர்ப்பணித்து நம்மை தாழ்த்தும் போது, நம்மை ஜீவ பலியாக அவரிடத்துல அர்ப்பணிக்கும் போது, அப்படிப்பட்ட ஜனங்கள் ஒன்றாக கூடுகிறது தான் சபையாக இருக்கிறது. அப்ப ஏன் ஏன் ஒரு சபை வேணும், ஏன் நம்ம சபைக்கு போகணும், ஏன் சபை கூடுதலை விட்டு விடக்கூடாது அப்படின்னா, நாம ஒன்றாக சபைகளாகிய நாம் ஒன்றாக ஒரு இடத்துல இணையும் போது, ஒரே மனதோடு கூட அவரை துதிக்கும் போது, மகிமைப்படுத்தும் போது, ஆராதிக்கும் போது, அந்த இடத்துல தேவ பிரசன்னம் நம்மை ஆட்கொண்டு நம்மை வழி நடத்துகிறதாக அது இருக்கிறது என்பதை நாம கற்றுக்கொள்ளுகிறோம். அப்ப தாவீது வாஞ்சித்தார். ஆனா தாவீதை கொண்டு ஆண்டவர் கட்டல. தாவீதின் மகனாகிய சாலமோனை கண்டு கொண்டு தேவன் அந்த ஆலயத்தை கட்டினார். அந்த ஆலயத்துல தேவ மகிமை நிரம்பி இருந்தது. அந்த ஆலயத்துல மெய்யான ஆராதனை ஏறெடுக்கப்பட்டது. ஆண்டவர் அவர்களோடு இருந்தார். அவருடைய பிரசன்னம் அவர்களை வழி நடத்தினது. இதுல இருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? ஆண்டவரை மெய்யாய் அவர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்யும் போது அவருடைய பிரசன்னம் நம்மை விட்டு விலகாமல் இருக்கும் என்பதை நாம இங்க கற்றுக்கொள்ளுகிறோம். இப்ப ஆண்டவர் எங்கு எங்கு வாசம் செய்கிறார், எங்க உண்மையான ஆராதனை, உண்மையான அர்ப்பணிப்பு, உண்மையான உண்மையான ஒப்பு கொடுத்தல் இருக்கிறதோ, ஜீவ பலியாக அர்ப்பணிக்கும் போது அங் நாம தேவனோடு கூட நம்ம என்ன செய்யறோம், டைரக்டா கனெக்ட் ஆகுறோம். நம்ம மத்தியில வேற யாருமே தேவையில்லை. ஆவியோடு அர்ப்பணிப்போடு நம்ம தேவனுடைய நாமத்தை உயர்த்தும் போது அங்கு நமக்கு ஒரு உறவு, தேவனோடு கூட ஒரு ஐக்கியம், தேவ பிரசன்னத்துல ஒரு ஐக்கியமானது அங்கு உண்டாகிறதை நம்ம பார்க்கிறோம். நம்மளோட வாழ்க்கையில வெறும் வாரத்துல ஒரு நாள் சபையில கூடி அங்க தேவ பிரசன்னத்தை உணருகிறது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் நம்முடைய நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய அனுதின ஜீவியத்துல, குடும்பத்துல தேவ பிரசன்னத்தை உணர முடிகிறதா என்பதை நாம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்ம சடங்காச்சாரமாக சபைகளில மற்ற காரியங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் அல்ல, நம்ம தேவனோடு கூட உறவு, உண்மையான தொடுதல், தேவ பிரசன்னம், தேவ அபிஷேகம், தேவ மகிமை நம்முடைய வாழ்க்கையில எங்க நம்ம சென்றாலும் அதை உணரத்தக்கதான ஒரு இருதயத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. நம்முடைய இருதயத்தை நம்ம நம்ம ஆயத்தப்படுத்தி அதை திறந்து தேவ பிரசன்னமும் அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ள எங்க போனாலும் அவருடைய பிரசன்னத்தும் சமூகமும் நமக்கு முன்பாக செல்லும்படியான ஒரு வாழ்க்கை வாழணும், வாஞ்சிக்கணும். அந்த இருதயத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. கர்த்தர் நம்மோடு கூட பேசின வார்த்தைகளின்படி நம்ம ஜீவிக்க நம்ம எல்லாரும் அவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, எங்களோடு கூட நீர் வாசம் செய்கிறதுக்காக நன்றி. இன்னும் உம்மை தேட எங்களுக்கு உதவி செய்யும். கையினால் கட்டப்பட்ட ஆலயத்தில் அல்ல, ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிரசன்னம் எங்களோட வாழ்க்கையில இருக்கும்படியாய் நாங்கள் வாஞ்சிக்க வேண்டும். அந்த தாகத்தை எங்களுக்கு தாரும். கணுக்கால் அளவு அல்ல ஆண்டவரே, நாங்கள் மூழ்கத்தக்க தேவனுடைய பிரசன்னம் எங்களை வழி நடத்தட்டும். பகலில் மேக ஸ்தம்பமாகவும் இரவில் அக்கினி ஸ்தம்பமாகவும் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தின தேவ ஆவியானவர் எங்களையும் நீர் வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிரசன்னம் இல்லாமல் எங்களால முடியாது. உம்முடைய பிரசன்னத்தில் ஆண்டவரே அமர்ந்திருந்து நீரே தேவ நிற எங்களுக்காக யுத்தம் செய்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். துதி கன மகிமையாவுமக்கு செலுத்தி என் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.